உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 13, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் பபஜிக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். நவமி திதி இன்று இரவு 11:34 வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி நவம்பர் 15 இரவு 12:50 வரை நீடிக்கும். மகம் நட்சத்திரம் இன்று மாலை 7:38 வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 14 இரவு 9:20 வரை நீடிக்கும். பிரம்மாயோகம் இன்று காலை 6:57 வரை இருக்கும். அதன் பிறகு இந்திரயோகம் தொடங்கி நவம்பர் 14 காலை 6:27 வரை நீடிக்கும். பின்னர் வைத்திருதி யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் 1:33 முதல் 2:55 வரை. யமகண்ட காலம் காலை 6:43 முதல் 8:05 வரை. குளிகை காலம் காலை 9:27 முதல் 10:49 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 10:21 முதல் 11:05 வரை மற்றும் மதியம் 2:43 முதல் 3:27 வரை. வர்ஜியம் காலை 7:06 முதல் 8:46 வரை மற்றும் அதிகாலை 4:12 முதல் 5:55 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:07 முதல் 5:55 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் மாலை 5:21 முதல் 7:01 வரை இருக்கும். முசல் யோகம் இன்று மாலை 7:38 வரை இருக்கும். அதன் பிறகு கத யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:43, சூரிய அஸ்தமனம் மாலை 5:38, சந்திர உதயம் இரவு 12:35. சந்திர அஸ்தமனம் மதியம் 1:41. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பாசி 13 நவம்பர் 2025 வியாழன். இன்றைய நாள் உங்களுக்கு உணர்ச்சிகளால் செழித்தும் புதிய வாய்ப்புகளால் ஒளிர்ந்தும் அமையப் போகிறது. உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் அன்பும் கருணையும் கொண்ட அணுகுமுறை காட்டும் போது உங்கள் இதமான நடத்தை ஒருவரின் மனதை ஆழமாகத் தொட்டு நாளின் முடிவில் அவர் தன் உண்மையான உணர்வுகளை உங்களிடம் பகிரக்கூடும்.
மனத்தின் ஓரங்களில் இன்னும் கடந்த காலத்தின் சில கசப்பான நினைவுகள் நிலைத்திருந்தாலும் அவற்றை பின்தள்ளி புதிய தொடக்கத்திற்கான தைரியத்தை தாருங்கள். இது உங்கள் உள்ளத்திற்கும் உறவுகளுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கும் நேரம். உறவுகளில் ஏற்பட்ட சிறிய இடைவெளிகளை குறைத்து நம்பிக்கையை மீண்டும் வளர்க்கும் சிறந்த சந்தர்ப்பம் இது. எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காதீர்கள். ஏனெனில் விரைவில் வெளிநாடு சார்ந்த ஒரு புதிய தொழில் அல்லது வணிக வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றக்கூடும். தொலைவில் இருக்கும் உறவுகள் இன்று புதிய நிறங்களுடன் மலரக்கூடும். சிறிய உணர்ச்சி பூர்வ அணுகுமுறை அவற்றை மேலும் வலுப்படுத்தும். உங்கள் கனவுகளை நம்பிக்கையுடன் பின்தொடருங்கள். ஏனெனில் நீங்கள் நினைத்த வாழ்க்கை உங்களுக்குள் உருவாகி வருகிறது. மிம்தான்ற மாலை நேரம் அமைதியையும் மற்றும் மனநிறைவையும் தரைக்கோப்பசும் தரக்கூடும். ஸ்தபாம்போர் பணம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் இன்று அதில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, பெருமை மற்றும் சிறப்பான முன்னேற்றங்களை கொண்டு வரக்கூடியது. பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்புகளுடன் உங்கள் குழந்தையின் சாதனையை கொண்டாடும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் பெருமை உங்களை உணர்ச்சியுடன் நிரப்பும். உங்கள் பிள்ளைகளின் வெற்றி உங்கள் உழைப்பின் பலனை உணர வைக்கும். மேலும் உங்கள் இதயத்தில் நம்பிக்கையின் தீபம் மீண்டும் ஒளிரச் செய்யும். உங்கள் புன்னகையும் இனிமையான பேச்சும் அன்புக்குரியவர்களின் மனதிலிருந்த கோபத்தை கரையச் செய்யும். அதே சமயம் மூத்தவர்களின் வழிகாட்டுதலும் ஆதரவும் உங்களுக்கு சரியான பாதையை சுட்டிக்காட்டும். ஒரு ஆன்மீக நபர் அல்லது ஆசிரியரிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனை உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணையுடன் பகிரும் சிறிய ஆனந்த தருணங்கள் மன அமைதியை தரும். மேலும் பழைய சிக்கல் ஒன்றில் தீர்வு காணும் வாய்ப்பு உள்ளது. அரசியல், சமூக அல்லது பொதுத்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்று மிகுந்த வெற்றிகரமான நாளாக அமையும். ஏனெனில் உங்கள் நுண்ணறிவும் செயல்திறனும் மக்களிடையே நல்ல மதிப்பை உருவாக்கும். புதிய திட்டங்களை தொடங்கவோ இடமாற்ற முடிவுகளை எடுக்கவோ இது மிகவும் ஏற்ற காலம். மனக்கவலைகளை விட்டுவிட்டு வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை உற்சாகத்துடன் தொடங்குங்கள். தொழில் அல்லது உறவுகளில் புதிய திசையை தேடுபவர்களுக்கு முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் பெருகும். இன்று உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இதுவே எதிர்கால நிலைத்தன்மைக்கும் வெற்றிக்கும் வலுவான அடிப்படையாக இருக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் உறவுகளில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் மெதுவாக சமநிலைக்கு வந்து வரும் அறிகுறிகள் தென்படுகின்றன. கடந்த கால அனுபவங்களை தவிர்க்காமல் அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு உங்கள் மனதிலும் வாழ்க்கை முறையிலும் தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். இன்று எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காதே. பதிலாக பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் சூழ்நிலைகளை அணுகுங்கள். எதிர்பாராத ஒருவரின் திடீர் தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் புதிய திசையை தரக்கூடும். ஆனால் உங்கள் உள்ளார்ந்த எண்ணங்களை முதலில் நம்புவது சிறந்தது.
பணியிடத்தில் ஒவ்வொரு செயலிலும் கவனம் செலுத்தி வணிகப் பொறுப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும். குடும்ப சூழல் பொதுவாக சமநிலையுடன் இருக்கும். ஆனால் சகோதரர் அல்லது சகோதரியுடன் சிறிய கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடும். எனவே உரையாடலில் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்கவும். மன அழுத்தம் அல்லது கவலையால் பாதிக்கப்பட்டவர்கள் அனுபவம் வாய்ந்தோரின் ஆலோசனையும் ஆதரவும் மன அமைதியை கிட்டத்தட்ட தரும். இன்று பெரிய முடிவுகளை எடுத்துவிடாமல் தற்போதைய பணிகளில் முழு கவனம் செலுத்துங்கள். காதல் வாழ்க்கையில் மூத்தவர்களின் வழிகாட்டுதலால் உறவுகள் அமைதியாகவும் ஆழமாகவும் வளரலாம். உங்கள் துணையிடமிருந்து ஒரு நியாயமான ஆச்சரியம் அல்லது பரிசு நாளை சிறப்பாக செய்யும். மேலும் தனியாக இருந்தால் ஒரு புதிய சிறப்பான நபரை சந்திக்கும் வாய்ப்பும் உள்ளது. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் காதல் மற்றும் ஒரு புதிய அனுபவங்களின் கதவுகளை திறக்க கொண்டு வருகிறது. இதுவே உங்களை உள்விளையாடும் சக்தியுடன் நிரப்பும் வாழ்க்கையின் பாதையை மாற்றும். மனதை கவரும் அந்த சிறப்பான நபரை சந்திக்கும் சரியான நேரம். சில நேரங்களில் காதல் எதிர்பாராத இடங்களில் மலரக்கூடும் என்பதால் உங்கள் மனதை திறந்தவையாக வைத்திருங்கள். உறவுகளில் நெகிழ்ச்சி மற்றும் அன்பின் நிறத்தை சேர்த்து காதலை அனுபவிப்பதில் நீங்கள் முன் வர வேண்டும். கற்பனையின் வானில் சிறகுகள் விரித்து துணையுடன் மறக்க முடியாத தருணங்களை உருவாக்குங்கள். ஏனெனில் எந்த உறவும் ஹோன்ஹவ் அல்ல, அதை அழகாக மாற்றுவது உங்கள் நேர்மறை பார்வையும் ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையும் தான். இன்று சிலர் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாள் நினைவில் இருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வருவர். மேலும் கிரகநிலைகள் நீண்ட தூர உறவுகளுக்கான வாய்ப்பையும் காட்டுகிறது. இது உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு புதுமையான சாகசத்தை தரும். உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிப்பது உண்மையான காதலின் அழகான வெளிப்பாடு. அதே நேரத்தில் இன்று உங்கள் புத்திசாலித்தன்மையும் படைப்பாற்றலும் மேம்பட்டு உங்கள் கவர்ச்சியும் நடிப்பு திறனும் உங்கள் சுற்றியுள்ளவர்களை கவரும். இதன் மூலம் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் திறமையான நடத்தை உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் புதிய வாய்ப்புகளுக்கான வழியை திறக்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் உணர்ச்சிகளும் புதிய வாய்ப்புகளும் ஒன்றாக சங்கமிக்கும் தனித்துவமான நேரமாக அமைந்துள்ளது. அருகிலுள்ள ஒருவர் திடீரென தொடர்பை தடுத்து வைப்பது சிறிய சோகத்தை தரக்கூடும். ஆனால் அதே நேரத்தில் வெளிநாட்டு வேலைகள், பயணங்கள் அல்லது புதிய தொடர்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு புதிய கதவுகளை திறக்கக்கூடும். இதனால் உங்கள் வேலை செய்யும் முறையில் புதுமை வந்து உங்கள் திறமைகளை மேம்படுத்த புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உணரப்படும். இன்று நீங்கள் சுய விசாரணை மற்றும் திட்டமிடலில் கவனம் செலுத்தும் மனநிலையில் இருப்பீர்கள். அங்கு மூத்தவர்களிடமிருந்து கிடைக்கும் ஆலோசனைகள் மிகவும் விலையுள்ளவையாக இருக்கும். பெரிய மாற்றங்கள் அல்லது புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் சிறிது பொறுமை காக்கும் போது பயன் உள்ளது. சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு முக்கியம். ஏனென்றால் ஒரு சிறிய தவறான புரிதல் கூட வேலைத்திறனை குறைக்கக்கூடும்.
சந்தைப்படுத்தல் மற்றும் தொடர்பாடல் துறையில் உள்ளவர்களுக்கு இன்று வெற்றி வாய்ப்புகள் அதிகம். அலுவலக சூழலும் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கும். புதிய கார் அல்லது உயர்ந்த மதிப்புள்ள பொருளை வாங்க திட்டமிட்டவர்கள் இன்று அதற்கான சிறந்த நாளாகும். குழந்தைகளின் வெற்றியால் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பரவுவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருக்கவும் விரும்பிய செயல்களில் ஈடுபடவும் இன்று சிறந்த நேரம். இது உங்களை நலமுடன் நிரப்பும் மட்டும் அல்லாமல் மனநிலையையும் உயர்த்தும். நண்பர்களுடன் சந்தித்து உரையாடுவதும் இன்று ஒரு அரிய வாய்ப்பு. இன்றைக்கு வியாழக்கிழமை இது குரு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஸோ இன்றைக்கு சந்திரன் சிம்மவர ராசியால் இருக்கிறார் மற்றும் இந்திர யோகம் மயனேஸ் உருவாகிறது. ஸோ இந்த சேர்க்கை மரியாதை, கௌரவம் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதாகவும், ஆனால் அதே நேரத்தில் இந்த நாள் ஒன்று பணிவு மற்றும் கட்டுப்பாட்டுடன் இருக்கவும் நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்றைய கிரக நிலைகள் மற்றும் கிழமைக்கு ஏற்ப கீழே கொடுக்கப்பட்டுள்ள 4 செய்ய வேண்டியவை மற்றும் 4 செய்யக்கூடாதவை விவரிக்கப்பட்டுள்ள. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து விஷ்ணு பகவானை அல்லது குரு பகவானை வணங்குங்கள். வியாழன் என்பது அறிவு, மதம் மற்றும் செல்வத்திற்கு காரணியான குரு பகவானின் நாள். மஞ்சள் நிற ஆடை அல்லது சந்தனத்திலகம் அணிவது கிரக பலத்தை அதிகரித்து வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. விஷ்ணு பகவானை வணங்குவதால் மன அமைதியும் செயல்களில் வெற்றியும் கிடைக்கும். இந்த 2. அறிவு, கல்வி அல்லது தொழில் தொடர்பான முடிவுகளை எடுங்கள். இரண்டாம் சிம்ம ராசியில் ஒட்டில் உள்ள சந்திரன் பண்டவன் தன்னம்பிக்கையை தருகிறது. மேலும் அன்று இந்திர யோகம் புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு உகந்தது. இதனால் இன்றைக்கு ஒரு படிப்பு, அற்பஸ்வாத வணிக திட்டம் அல்லது தொழில் திசை குறித்து சிந்திப்பது நன்மை பயக்கிறோம். பிரம்ம யோகத்தின் தாக்கத்தால் கற்றல் மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். 3. தானம் மற்றும் சேவை பணிகளை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழை அல்லது பிராமணருக்கு மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது வெல்லம் தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் குரு கிரகம் வலுப்பெறுகிறது. இதனால் தன் லாபமும் சமூக மரியாதையும் அதிகரிக்கிறது. 4. குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் நன்றியையும் வெளிப்படுத்துங்கள். சிம்ம ரோசியில் உள்ள சந்திரன் சுயநலப் போக்கை கொண்டு வரலாம். இந்நிலையில் குடும்பத்தின் பியூட்டியாய் பணிவையும் நன்றி உணர்வையும் கொண்டிருப்பது மங்களகரமானதாக இருக்கும். இந்த நாள் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு மற்றும் உறவுகளை வலுப்படுத்த சிறந்ததாகவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு மணி 1:33 நிமிடத்திலிருந்து 2:55 நிமிடங்களுக்குள் எந்த புதிய வேலையையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்யாதீர்கள். இந்த நேரம் ராகு காலம். இதுக்கு குழப்பம், தாமதம் மற்றும் விவாதங்களை உருவாக்கும். இந்த சாதக பெயர் காலகட்டத்தில் நிதி ஒப்பந்தம், வணிக கூட்டம் அல்லது பயணத்தை ஒன்று தொடங்குவதை நம்ம தவிர்க்க வேண்டும். இல்லை எனிலோ லாபத்திற்கு பதிலாக நஷ்டம் ஏற்படலாம்.
2. வாக்குவாதம் அல்லது அகங்காரம் கொள்ளாதீர்கள். சிம்ம ராசியில் உள்ள சந்திரனடு ஒருவரை தன்னம்பிக்கை உள்ளவராக ஆக்குகிறது. ஆனால் இது சில நேரங்களில் அகங்காரத்தின் வடிவத்தையும் எடுக்கலாம். இன்று ஏதேனும் ஒரு விஷயத்தில் விவாதம் ஏற்பட்டால் அமைதியாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதம் செய்வதால் மரியாதையும் உறவுகளும் பாதிக்கப்படலாம். 3. யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். வைத்திருதி யோகம் இரவுக்கு பிறகு செயல்படத் தொடங்கும். இது பணம் சிக்குதல் அல்லது தவறான திசையில் செல்வதை குறிக்கிறது. தெரியாதவர் இன்று கடன் கொடுப்பதை அல்லது யாரையும் அதிகமாக நம்புவதை தவிர்க்கவும். இல்லையெனில் பணம் திரும்புவதில் சிக்கல் ஏற்படலாம். சாஸ்திரா நான்காவது குரு அல்லது பெரியவர்களை அவமதிக்காதீர்கள். வியாழக்கிழமை அன்று குரு பகவானின் அருளை பெற குருமார்கள், முதியவர்கள் அல்லது மூத்த அதிகாரிகளிடம் மரியாதை காட்டுவது அவசியம். நீங்கள் அவர்களுடன் உடன்படவில்லை என்றாலும் உங்கள் பேச்சில் கண்ணியத்தை கடைபிடிக்கவும். அவமானம் அல்லது கடுமையான நடத்தை கிரக தோஷத்தை உருவாக்குகிறது. இது வெற்றியில் தடையை ஏற்படுத்துகிறது. இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலை மற்றும் வாய்ப்புகளின் கலவையை கொண்டு வந்துள்ளது. மார்கழி மாத கிருஷ்ணபட்ச நவமி திதியும் சிம்மராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதும் இன்று நிதி முடிவுகளை தன்னம்பிக்கை மற்றும் நடைமுறை சிந்தனையின் அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் ஒருவரிடம் தலைமைத்துவம், பெருமை மற்றும் இடர் ஏற்கும் உணர்வை அதிகரிக்கிறது. ஆனால் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். பல்வேறு நிதி அம்சங்களின்படி விரிவான ஆலோசனை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 1. முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று பெரிய முதலீடுகள் அல்லது புதிய கூட்டாண்மைகளுக்கு முன் மீண்டும் ஒரு முறை சிந்திப்பது அவசியம். ராகு காலம் மதியம் 1:33 நிமிடத்திலிருந்து 2:55 நிமிடங்களுக்கு வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தையும் தவிர்க்கவும். முதலில் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் அபிஜித் முகூர்த்தத்தில் 11:49 முதல் 12:32 வரை எடுக்கப்படும் முடிவு பலனளிக்கும். பிரம்ம யோகம் மற்றும் இந்திர யோகத்தின் தாக்கத்தால் நீண்ட கால முதலீடுகள் அல்லது சொத்து தொடர்பான பணிகள் லாபகரமாக இருக்கலாம். இரண்டாவது வர்த்தகம் மற்றும் தொழில். சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. எனவே வர்த்தகத்தில் புதிய தொடர்புகள் மற்றும் விளக்கக் காட்சிகளுக்கு இந்த நாள் நல்லது. இருப்பினும் கரகரணம் மற்றும் வைத்திருதி யோகம் காரணமாக மதியத்திற்கு பிறகு எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். உங்கள் ஊழியர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான என் ஆடத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் இருங்கள். இல்லையெனில் குழப்பம் ஏற்படலாம். ஆடம்பரம், கலை, கல்வி மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழில்களில் நல்ல லாபம் சாத்தியமாகும். 3. வருமானம் மற்றும் லாபம். இன்று நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக அது நண்பர் அல்லது உறவினருடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது அகங்காரம் அல்லது அவசரத்தால் முடிவெடுக்காத பட்சத்தில் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் என்பதை சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் காட்டுகிறது.
நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் மூத்த அதிகாரிகளுடனான உரையாடல் மூலம் பதவி அல்லது பரிசு தொடர்பான விவாதங்கள் ஏற்படலாம். நான்காவது செலவு மற்றும் சேமிப்பு. பூரம் நட்சத்திரம் மற்றும் இந்திரயோகத்தின் தாக்கத்தால் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது பகட்டிற்காக செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே இன்று சேமிப்பில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். பணம் சம்பந்தமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் அமைதியாக பேசுங்கள். பணத்தை தங்கம், காப்பீடு அல்லது வருங்கால வைப்பு நிதி போன்ற நிலையான விருப்பங்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். ஐந்தாவது கடன் மற்றும் கடன் வாங்குதல். 5. இன்று கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வைத்திருதி யோகம் கடன் சுமையை அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே உள்ள கடனை திருப்பிச் செலுத்துவதில் சில நிவாரணங்கள் அல்லது தீர்வுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக நீங்கள் காலை சுப முகூர்த்தத்தில் திட்டமிட்டால் யாருக்காவது கடன் கொடுப்பதற்கு முன் எழுத்துப்பூர்வமான ஆதாரம் வைத்திருப்பது அவசியம். 6. எதிர்கால நிதி திட்டம். பிரம்மா முகூர்த்தம் மற்றும் அமிர்த காலம் ஆகியவை உங்கள் எதிர்கால நிதி திட்டத்தை உருவாக்க சிறந்த நேரமாகும். அடுத்த மாதங்களில் நீங்கள் ஒரு பெரிய இலக்கு அல்லது வணிக விரிவாக்கம் பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அதன் ஆரம்ப வரைபடத்தை தயாரிக்க இன்றைய நாள் மங்களகரமானதாகவும்.